Welcome to Jeni Crime Cuts. January 9, 2021, மத்திய பிரதேஷ். சம்பவம் அன்னைக்கு அதிகாலை 1 மணிக்கு மத்திய பிரதேசல இருக்கிற அமிலியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு பயங்கர அலறல் சத்தத்தோட ஒரு சிலர் ஆட்டோல வந்திருக்காங்க. அப்படி அங்க வந்தவங்க அந்த ஆட்டோல இருந்த ஒரு பெண்மணிய, அதாவது பார்க்கவே பரிதாப நிலையில கடைசி மூச்சுக்காக போராடிட்டு இருந்த அந்த பெண்மணியை தூக்கி போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல வச்சுட்டு போலீஸ் கிட்ட எங்களுக்கு உதவி பண்ணுங்கன்னு கத்தி அழுதுருக்காங்க. சொல்லவே ரொம்ப கொடுமையான விஷயம் என்னன்னா, நில குலைஞ்சு போயிருந்த அந்த பெண்மணியோட பிரைவேட் பார்ட்ஸ்ல இருந்து நான் ஸ்டாப்பா ரத்தம் வந்தது மட்டும் இல்லாம அதுல ஒரு இரும்பு கம்பியும் சொருகுன நிலைமையில இருந்திருக்கு. இப்படி வார்த்தைகளால விவரிக்க முடியாத இந்த கொடூர சித்திரவதையை அனுபவிச்ச அந்த பெண்மணி யாரு, அவங்களுக்கு அன்னைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிற திகில் சம்பவத்தை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க மறக்காம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல உயிருக்கு ஆபத்தான நிலைமையில இருந்த கீதா தேவிய அங்கிருந்த போலீஸ் ஆபீசர் ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு அனுப்பி வச்சிருந்திருக்காங்க. ஆனா அந்த லேடியோட ஹெல்த் கண்டிஷன் ரொம்பவே கிரிட்டிக்கலா இருந்தனால மேல் சிகிச்சைக்காக அந்த ஏரியால இருந்து 45 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தள்ளி இருக்கிற சித்தி மாவட்ட ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பியிருக்காங்க. அங்க போனதுக்கு அப்புறமும் அந்த லேடிக்கு ரத்தம் அதிகமா வெளியேறிட்டே இருந்தனால டாக்டர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்களுக்கு ஒரு ஆபரேஷன் பண்ணுனா மட்டும்தான் உயிர் பிழைப்பாங்க. ஆனா அந்த ஆபரேஷன் பண்ணக்கூடிய எந்த ஒரு வசதியும் எங்க ஹாஸ்பிட்டல்ல இல்ல. சோ நீங்க இந்த பெண்மணிய ரேவா டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற, அதாவது இங்க இருந்து 80 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தள்ளி இருக்கிற சஞ்சய் காந்தி மெடிக்கல் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போங்க. ஆனா அது வரைக்கும் இவங்களோட உயிர் தாக்கு பிடிக்குமான்னு எங்களுக்கு தெரியலன்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட போலீஸ் எப்படியாவது அந்த பெண்மணியோட உயிரை காப்பாத்திரணும்னு நினைச்சு 80 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தள்ளி இருக்கிற சஞ்சய் காந்தி ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புறாங்க. அதே சமயத்துல ஆம்புலன்ஸ்ல இருந்த கீதா தேவி வாழ்வா சாவா அப்படிங்கிற போராட்டத்துல போராடிட்டு இருந்திருக்காங்க. இப்போ எல்லா வசதியும் இருக்கிற அந்த குறிப்பிட்ட ஹாஸ்பிட்டலை ரீச் பண்ணினதும் கீதா தேவிய ஐசியூ வார்டுக்கு கூட்டிட்டு போன டாக்டர் அந்த பெண்மணியோட பிரைவேட் பார்ட்ஸ்ல இருந்த அந்த இரும்பு கம்பிய பொறுமையா ரிமூவ் பண்ணிட்டு ஒரு ஆபரேஷன் பண்ணிருக்காங்க. அந்த ஆபரேஷனுக்கு அப்புறம் டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த லேடிய சரியான நேரத்துல ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்தனால இனிமே உயிருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல. ஆனா அவங்களோட உள்ளுறுப்பு எல்லாம் பயங்கரமா செதஞ்சு போய் புண்ணா இருக்குது. அதை சரி பண்றதுக்கே பல நாள் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஐசியூ வார்டுல இருந்த கீதா தேவியை மீட் பண்ண போலீஸ் இந்த கொடூரத்தை யார் பண்ணுனா, எதுக்காக பண்ணுனாங்கன்னு கேட்கும் போது அவங்க சொன்ன அந்த பதில் போலீஸ் அதிகாரிகளையே கலங்க வச்சிருக்கு.
இந்த இன்சிடென்ட்டுக்குள்ள போனா மத்திய பிரதேசத்தை பூர்வீகமா கொண்ட கீதா தேவிக்கு பல வருஷத்துக்கு முன்னாடியே மேரேஜ் ஆகிருக்கு. அவங்களோட திருமண வாழ்க்கை மூலமா 2 ஆண் குழந்தைங்களை பெத்தெடுக்கிறாங்க. ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்த இந்த தம்பதி அந்த ஏரியால கிடைக்கிற சின்ன சின்ன கூலி வேலைக்கு போய் அது மூலமா சம்பாத்தியம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இந்த நிலைமையில தான் குடும்பத்துக்கு தலையா இருக்கிற கீதாவோட ஹஸ்பண்ட் திடீர்னு உடம்பு சரியில்லாம இறந்து போயிருக்காரு. ஆல்ரெடி வறுமையில வாடிட்டு இருந்த அந்த குடும்பம் இவரோட மரணத்துக்கு அப்புறமா இன்னும் அதிகமா கஷ்டப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ தன்னோட தாய் மட்டும் தனியாளா இருந்து கஷ்டப்படுறத பார்த்த பசங்க 2 பேரும் குடும்ப பாரத்தை சுமக்கிறதுக்காக கூலி வேலைக்கு ஜாயின் பண்றாங்க. கடந்த 4 வருஷமா கூலி வேலை பார்த்துட்டு இருந்த அந்த பசங்க 2 பேரும் தனக்கு 18 மற்றும் 16 வயசானதும் இன்னும் அதிகமா சம்பாதிக்கிறதுக்காக வேற மாநிலமான குஜராத்துக்கு போய் வேலை பார்த்திருக்காங்க. சோ அந்த பசங்களுக்கு தாயான கீதா தேவி அந்த ஏரியால இருக்கிற ஒரு குடிசை வீட்டுல தனியா வாழ்ந்தது மட்டும் இல்லாம தான் வீட்டுக்கு முன்னாடி சின்னதா ஒரு டீ கடை போட்டு அது மூலமா வர்ற பணத்தை வீட்டு செலவுக்கு யூஸ் பண்ணி சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. சொல்ல போனா இந்த லேடியோட வீடு ஹைவேல இருந்து ரொம்ப தூரம் தள்ளி இருக்கிற பாலடைஞ்ச இடத்துல தனியா தான் இருந்திருக்கு. சோ அந்த வழியா போறவங்க மட்டும் அந்த கடையில டீ குடிச்சிருக்காங்க. இப்போ அந்த கடைக்கு வர்ற ஒரு சிலர் கீதா தேவியோட ஹஸ்பண்ட் இறந்து போனனால அந்த லேடி கிட்ட தப்பா பேசி அவங்களோட மனசை காயப்படுத்தி இருக்காங்க. தன்னோட ஹஸ்பண்ட் இறந்து போய் 4 வருஷம் ஆனாலும் மனசு ஃபுல்லா தன்னோட ஹஸ்பண்டையே நினைச்சிட்டு வாழ்ந்துட்டு வர்ற கீதா தேவி தான் மனசு சுத்தமா இருக்கிறனால யார் சொல்றதையும் கண்டுக்காம அவங்களோட வேலையில மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணிருக்காங்க. இந்த சமயத்துலதான் கீதா தேவி வீட்டுல இருந்து 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தள்ளி இருக்கிற பக்கத்து கிராமத்தை சேர்ந்த லல்லு கோல் அப்படிங்கிற நபருக்கு கீதா தேவி மேல பல நாட்களா ஒரு கண்ணு இருந்திருக்கு. சோ அந்த குறிப்பிட்ட நபர் தன்னோட ஆசைய அந்த லேடி கிட்ட சொல்லும் போது கீதா தேவி மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஒரு பொண்ணோட விருப்பம் இல்லாம அவங்கள தொடுறது தப்புன்னு தெரிஞ்சிருந்தும் லல்லு அடிக்கடி அந்த டீ கடைக்கு வந்து கீதாவை ரசிச்சது மட்டும் இல்லாம அவங்கள எப்படியாவது அடைஞ்சே ஆகணும்னு திட்டம் போட்டிருக்கான். அந்த திட்டத்தோட ஒரு பகுதியா 2021 ஜனவரி 9ஆம் தேதி நைட்டு 11 மணிக்கு மேல ஆள் நடமாட்டம் அதிகம் இல்லாத கீதா வீட்டுக்கு போய் அந்த வீட்டு கதவை தட்ட ஆரம்பிச்சிருக்கான். இந்த டைம்ல தன்னோட வீட்டுல தூங்கிட்டு இருந்த 45 வயசான கீதா தேவி வீட்டு கதவை ஓபன் பண்ணும் போது அந்த வீட்டு வாசல்ல லல்லு நின்னுட்டு இருந்திருக்கான். அவனை பார்த்து ஒரு நிமிஷம் ஷாக்கான அந்த லேடி இந்த டைம்ல எதுக்காக இங்க வந்தேன்னு கேட்டதுக்கு குடிக்க கொஞ்சம் தண்ணி வேணும்னு கேட்டிருக்கான். அதுக்கு அந்த லேடி தண்ணி எல்லாம் தர முடியாதுன்னு சொல்லிட்டு கதவை க்ளோஸ் பண்ண ட்ரை பண்ணும் போது அவங்களோட முதுகுலயே ஏறி ஒரு மிதி மிதிச்சு அவங்களை கீழே தள்ளி விட்டுருக்கான்.
இந்த டைம்ல அந்த இடத்துல மறைஞ்சிருந்த லல்லுவோட ஃப்ரெண்ட்ஸான 3 பேரும் அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சு ஹஸ்பண்ட் இல்லாம தனியா வாழ்ந்துட்டு இருந்த அந்த பெண்மணிய ஈவு இரக்கமே இல்லாம மாத்தி மாத்தி சீரழிச்சிருக்கானுங்க. இதுல கவனிக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த கொடுமையெல்லாம் நடக்கும்போது கீதாவோட 40 வயசு தங்கச்சியும் அந்த வீட்டுல தான் இருந்திருக்காங்க. அந்த லேடி கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி தான் தன்னோட அக்காவை பாக்குறதுக்காக அங்க வந்திருக்காங்க. இப்போ அந்த 4 மிருகமும் தன்னோட அக்காவை தான் கண்ணு முன்னாடியே சீரழிக்கிறத பார்த்து அதை தடுக்க ட்ரை பண்ணிருக்காங்க. ஆனா கீதா தேவிய மட்டும் டார்கெட் பண்ணின அவனுங்க கீதாவோட தங்கச்சியை அடிச்சு ஒரு ஓரமா உட்கார வச்சுட்டு பார்க்க அழகா இருக்கிற கீதாவுக்கு மட்டும் நரக வேதனையை கொடுத்து கொடுமைப்படுத்தி இருக்கானுங்க. இறுதியா அவனுங்களோட வெறி அடங்குனதும் அந்த வீட்டை விட்டு வெளியில போறதுக்கு முன்னாடி அங்க இருந்த லல்லு கீதா கிட்ட போய் அவங்களோட பிரைவேட் பார்ட்ஸ்ல ஒரு இரும்பு கம்பியை இன்சர்ட் பண்ணிட்டு அங்க இருந்து கிளம்பியிருக்கான். இப்படி அந்த கம்பியை இன்சர்ட் பண்ணினதும் பயங்கர வலியில துடிச்சிட்டு இருந்த கீதாவை பார்த்து பதறி போன அவங்களோட தங்கச்சி தன்னோட அக்காவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறதுக்காக ஏதாவது ஆட்டோ கிடைக்குமான்னு பாக்குறாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அவங்களோட வீடு ஆள் நடமாட்டம் அதிகம் இல்லாத ஒரு ஒதுக்குப்புறமான பகுதியில இருந்தனால உதவி பண்றதுக்கு ஒருத்தர் கூட அந்த இடத்துல இல்ல. சோ 40 வயசான அந்த லேடி அந்த இருட்டுலயும் ஒரு சில கிலோமீட்டர் நடந்து பக்கத்துல இருக்கிற ஒரு கிராமத்தை ரீச் பண்ணினதும் அந்த கிராமத்தை சேர்ந்தவங்களோட வீட்டு கதவை தட்டி நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி ஹெல்ப் கேட்டிருக்காங்க. இறுதியா அதிகாலை 1 மணிக்கு கீதா தேவி வீட்டுக்கு ஆட்டோல வந்த ஒரு சிலர் ரத்தம் அதிகமா வெளியேறி சுயநினைவை இழந்துட்டு இருந்த கீதா தேவிய ஃபர்ஸ்ட் அந்த ஏரியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் போலீஸ் உதவியோட ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க. இந்த கேஸ்ல பாதிக்கப்பட்ட அந்த விதவை பெண்ணுக்கு தேவையான சில மருத்துவ செலவுகளை போலீஸ் அதிகாரிகள் தான் பார்த்திருக்காங்க. இந்த கேஸ் சோசியல் மீடியால viral ஆனதும் செஞ்சிலுவை சங்கத்துல இருந்து பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு 1 லட்சம் ரூபாய் கொடுத்திருக்காங்க. இது போக அந்த மாநில அரசாங்கம் இழப்பீட்டு தொகையா 3 லட்சம் ரூபாய் கொடுத்திருக்காங்க. கீதா தேவியோட இந்த கொடூர நிலைமைக்கு காரணமானவங்களை கடுமையா தண்டிக்க சொல்லி காங்கிரஸ் கட்சியோட முன்னாள் தலைவரான ராகுல் காந்தியும் மத்திய பிரதேசத்தோட முன்னாள் சிஎம் ஆன கமல்நாத்தும் அவங்களோட கண்டனத்தை ட்விட்டர் பேஜ்ல தெரிவிச்சிருக்காங்க. ஃபைனலா குற்றவாளிகளுக்கு எதிராக இருக்கிற எல்லா எவிடன்ஸையும் கலெக்ட் பண்ணின போலீஸ் 2021 ஜனவரி 11ஆம் தேதி முக்கிய குற்றவாளியான லல்லு கோல், பாய்லால் படேல் உட்பட இன்னும் 2 பேர் இப்படின்னு மொத்தம் 4 பேரை அரெஸ்ட் பண்ணி ஜெயில அடைச்சிருக்காங்க. முன்ன பின்ன தெரியாத யாராவது உங்க வீட்டு கதவை தட்டுனா யாரும் கதவை ஓபன் பண்ணாதீங்க. இந்த கேஸ்ல பாதிக்கப்பட்ட கீதா தேவி மட்டும் கதவை ஓபன் பண்ணாம இருந்திருந்தா அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்காது. இந்த கேஸை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.